வேண்டாம், வேற வீடு பாப்போம்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் சரின்னு ஒத்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஏஜென்ட் அம்மாவை பிடிச்சு வீடு வீடா சுத்தி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. எந்த வீடும் பிடிச்சாப்ல இவங்களுக்கு ஏத்தாப்ல அமையல. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஏஜென்ட் அம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஓனர் ஒருத்தர் இருக்கிறாரு, நம்ம நண்பர் தான், நம்ம பக்கத்து வீடு தான், அவரோட ரியல் எஸ்டேட் ஒர்க் எல்லாம் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், அவர்கிட்ட நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன், அவருக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஏதாவது பெருசா செய்வாப்லன்னு ஏஜென்ட் அம்மா சொல்லி அனுப்பிச்சு வைக்குது. சரின்னு இவங்களும் அவரை பாக்குறதுக்காக போறாங்க. பார்த்தா அந்த வீடு ஒரு பேய் வீடு மாதிரி பெரிய பங்களா மாதிரி இருக்கு, ஒரு பேய் பங்களா மாதிரி. கேட்ல இருந்து வீட்டுக்கு நடுவுலயே அரையா இருக்கும் போல தெரியுது. அப்புறம் வண்டியை கொண்டு வந்து உள்ள நிப்பாட்டிட்டு அப்புறம் கேட்டு பக்கம் போனா கேட்டு எத்தா தண்டி எத்தா தண்டி கதவு. வரவேற்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வரவேற்றுட்டு ஜாலியா சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறார். இவங்க தங்களுக்கு எந்த மாதிரி வீடு வேணும்னு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க, பட்ஜெட் எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல் உங்களோட பர்சனல் லைஃபை பத்தி பேசுங்கன்னு அங்க அவர் அருமையான ஒரு கேள்வி கேட்கிறார். எது உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும்? இந்த மாதிரி செங்கலால செய்யப்பட்ட ஒரு கட்டடம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, அந்த கட்டடத்துல வாழ்றவங்க எப்படி வாழ்றாங்கிறத பொறுத்து தான் சந்தோஷம் இருக்குன்னு நம்ம ஹீரோ அருமையா விளக்கி சொல்லுவாரு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒரு காலத்துல இவரும் தம் பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டை கட்டினாரா. ஆனா அப்ப சந்தோஷமா இருந்தவரு அதுக்கு பிறகு சந்தோஷம் இல்ல.